இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு இந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் பெர்த்தலோட் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பெர்த்தலோட்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஓர் நார்மன் பிரெஞ்சு சிலுவை போராளி ஆவார். இவர் கிபி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கார்மேல் மலையில் ஒரு துறவியர் மடத்தை நிறுவினார். பதினைந்தாம் நூற்றாண்டில் புனிதர் கார்மேல் மலையின் பெர்த்தலேட் என்னும் பெயருடன் கார்மேல் இலக்கியத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்டார். பெர்த்தலோட் தென்மேற்கு பிரான்சின் மாலிஃபோய் என்னுமிடத்தில் லிமோஜேஸ் என்னும் பிரபுக்கள் குடும்பத்தில் பிறந்தவர். புனித பூமியின் அந்தியோக்கு நகரில் சாரசன்ஸ் முற்றுகையின் போது பெர்த்தலோட் ஒரு சிலுவை போராளியாக அங்கே சென்றார். இக்காலகட்டத்தில் இறைவன் இயேசு இவருக்கு திருக்காட்சி தந்து போர் வீரர்கள் தீய வழிகளில் செல்வதை கண்டித்தார். கிபி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கார்மேல் மலை திரும்பிய பெர்த்தலோட் அங்கு சிறு தேவாலயம் ஒன்றினை கட்டி எழுப்பினார். அக்காலத்தில் மேற்கே இருந்து சிதறிய எண்ணற்ற துறவிகள் பாலஸ்தீனம் முழுவதும் பரவியிருந்தனர். ஆகையால் சிதறுண்ட துறவியர்களுக்காக ஒரு சபையை தொடங்கினார். அதுவே பின்னாளில் கார்மேல் சபை என்று அழைக்கப்பட்டது. இவர் தன்னுடன் பல சகோதரர்களை இணைத்து கொண்டு பல துறவற இல்லங்களை கட்டினார். இவர் பலமுறை திருக்காட்சிகளை பெற்று தீர்க்கதரிசிகளைப் போல வாழ்ந்தார். இவர் மிக அர்த்தமுள்ள வகையில் தனது துறவற வாழ்வை வாழ்ந்தார். எப்போதும் இறைவனுடன் ஒன்றித்து ஜெபித்தார். தனது சபை தலைவருக்கு பல விதங்களிலும் உடனிருந்து உதவினார். இவர் இறந்த பிறகு இவரின் சபை எருசலேமிலும் பரவியது. தமது சபை பலவித இன்னல்களை சந்தித்த போதும் இவர் இறைவனின் அருளால் மிக திறமையுடன் செயல்பட்டு தன் சபையை இக்கட்டுகளிலிருந்து மீட்டார். தாம் நிறுவிய சபையை நாற்பத்தைந்து வருடங்களுக்கும் மேலாக தமது மரணம் வரை தலைமை பொறுப்பேற்று நடத்திய இவர் கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு மரணமடைந்தார். இவ்வாறு தன் வாழ்நாள் முழுவதும் மன உறுதியுடன் ஜெபத்தினால் அனைத்து சோதனைகளையும் வென்ற இப்புனிதரை கொண்டாடும் நாமும் நம் வாழ்வில் வருகின்ற சோதனைகளை ஜெபத்தின் மூலம் வெல்வதற்கான நம்பிக்கையையும் மனபலனையும் பெற இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.